பாட்டி, இன்னைக்கு உங்களுக்கு யார் அன்னதானம் வழங்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தேதி 22 10வது மாசம் 2025. உங்க எல்லாருக்கும் வடை பாயசத்தோட நேத்தி அன்னதானம் வழங்கிய மதுஸ்ரீ பாப்பா, நேத்தி 50 பேருக்கு அன்னதானம் வழங்குனாங்களே, அதே பாப்பா தான் இன்னைக்கு உங்களுக்கு அன்னதானம் வழங்குது. மதுஸ்ரீ.
யோகமா இருக்கணும், சமுத்திரமா இருக்கணும், புள்ள குட்டி குடும்பம் எல்லாம் நல்லா வாழ்க்கையா வாழணும் இருக்கணும்.
திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை.
நல்லா இருக்கணும் பாப்பா, நல்லா இருக்கணும், அமோகமா இருக்கணும்.
365 நாளும் அன்னதானம்.
அவங்க அப்பா நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும் பாப்பா. இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், அமோகமா இருக்கணும், நல்லா அமோகமா இருக்கணும்.
பாப்பாவோட பிறந்த நாள்.
ரெண்டு வேளை சாப்பாடு போட பாப்பா நல்லா இருக்கணும்.
நன்றி. என்ன வேணாம். திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை 365 நாளும் அன்னதானம்.
வணக்கம் ஐயா.
பாப்பா பிறந்த நாள் பாட்டி.
யார் பிறந்த நாள்?
பாப்பா பாப்பா.
பாப்பாவா? பாப்பா பிறந்த நாள் வாழ்த்துக்க. நல்லா படிச்சு நல்லா வேலைக்கு போகணும், அமோகமா இருக்கும்.
ஐயா, மதுஸ்ரீ பாப்பா தான் இன்னைக்கு அன்னதானம் வழங்குறது.
நல்லா இருக்கணும், உங்க குடும்பம் நல்லா இருக்கும். புள்ள குட்டி எல்லாமே நல்லா இருக்கும்.
மதுஸ்ரீ பாப்பா தான். நன்றி நன்றி பாட்டி. சாப்பிடுங்க, உங்க பசியை போக்குறது பாப்பா தான். நேத்தியே 50 பேருக்கு, இன்னைக்கு 50 பேருக்கு பாப்பா தான் அன்னதானம் வழங்குது. சாப்பிடுங்க. வடை பாயசம் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. அன்னதானம் வடை பாயசம் சாப்பிடுங்க.
சரிங்க.
நான் உட்காந்துக்கலாம், கூப்பிடுங்க, வர சொல்லுங்க ஐயா.
அன்னதானமா?
வடை பாயசத்தோட அன்னதானம் சாப்பிடுங்க. மதுஸ்ரீ பாப்பா தான் உங்க பசியை போக்குறதே. பாப்பா நல்லா இருக்கணும்.